ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளெல்லாம் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 27ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கும் வருகிற உதவி, வரவேண்டிய சகாயம் கர்த்தரிடத்திலிருந்தே வரும் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என்னுடைய கண்களை நான் ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்தே நமக்கு ஒத்தாசை வரும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நீங்களும் நானும் கர்த்தருடைய முகத்தை அன்போடு நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுவார் ஒரு வார்த்தை, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட என்ன செய்கிறேன், இருக்கிறேன். இப்படி பல வசனங்கள் மூலமாக கர்த்தர் நம்மளோடு கூட என்ன செய்கிறாரு, பேசுகிற கர்த்தர். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, நீ திகையாத, நீ கலங்காத, நான் உன் தேவன். அப்போ ஆண்டுடைய முகத்தை நம்ம நோக்கி பார்க்கும் போதெல்லாம் இப்படிப்பட்ட மகிமையான வார்த்தைகளை சொல்லி தேவன் நம்மளை திடப்படுத்துகிறது மாத்திரமல்ல, தேவன் நமக்கு வேண்டிய நன்மைகள் எல்லாவற்றையும் நிச்சயமாய் தேவன் நமக்கு தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வதற்கு அவள் ஆவல் உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் ஆவல் உள்ளவராய் ஏங்கி நிற்கிறபடியால் எனக்கு பிரியமான கர்த்தருடைய தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலோ, என்ன போராட்டங்கள் வந்தாலோ, ஆமை, போராட்டத்தின் நேரத்தில் நீங்களும் நானும் கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்ப்போமானால் அந்த பிரச்சனைகளெல்லாம் ஆண்டவர் பனி போல மாறச் செய்ய அவர் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆகையால் எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, எதை குறித்து நீ கலங்காத, எதை குறித்து நீ சோர்ந்து போகாத. உன் வாழ்க்கையில் வாசல்கள் அடைக்கப்படும் போதெல்லாம், மனிதருடைய உதவிகள் உனக்கு வராமல் போகும் போதெல்லாம், தேவனுடைய கண்களை நீங்கள் ஏறெடுப்பீர்களானால், தேவ முகத்தை நோக்கி பார்ப்பீர்களானால், நிச்சயமாய் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஒத்தாசை வரும். ஒருவேளை கடன் பாரத்திலிருந்து விடுதலையாக முடியாதபடிக்கு ஏங்கி நிற்கிறாயோ, இந்த நாட்களில் உங்கள் முகங்கள் கர்த்தரை நோக்கி பார்ப்பதாக.
ஒருவேளை நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாதபடி கலங்கி போய் நிற்கிறாயோ, இன்றைக்கு உன் கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுப்பீர்களோ? ஆம், ஒருவேளை புத்திர பாக்கியம் இல்லாதபடிக்கு கலங்கி நிற்கிற என் அன்பு சகோதரி, உன்னுடைய கண்களை இன்றைக்கு வானத்துக்கு நேராக ஏறெடுத்து, இயேசுவே எங்களுக்கு உதவி செய்யோ, இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று மன்றாடுவீர்களானால், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் போராட்டங்களும் பனி போல நீங்கி போய் வெட்கப்பட்ட தேசத்தில் கர்த்தர் உங்களை வாழ வைப்பா. வாழவே முடியாதுன்னு நினச்ச இடத்துல என் தேவனாகிய கர்த்தர் உங்களை காலூன்றி நடக்க செய்வாராக. ஆகையால் வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தரிடத்திலிருந்தே உங்களுக்கு ஒத்தாசை வரும். ஆகையால் எப்பொழுது உங்கள் கண்கள் கர்த்தரையே நோக்கி பார்ப்பதாக, அவர் முகத்தையே தேடுங்கள். அவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.